கந்தபுராணத்திலே நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது காசிபர் மாயையின் அழகிலே மயங்கி விடுகிறார். அதாவது சுக்கிராச்சாரியார் மாயையிடம் சொன்னார், நீ கலையெல்லாம் கற்றுவிட்டாய், அழகான பெண் உருவம் எடுத்து காசிபர் மூலமாக நல்ல குழந்தைகளை, அதிகமான குழந்தைகளை பெற்று தேவர்களை எல்லாம் எதிர்த்து நீ வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் அசுரர்கள் பலம் ஓங்க வேண்டும் என்ற நல்ல ஒரு எண்ணத்தை பிரதிபலிப்பதற்காகத்தான் அவர் சொன்னார். அதன்படியே மாயையும் அழகு வடிவம் எடுத்து வந்தார். இப்பொழுது தனிக்குன்றிலே நிற்கிற மாயையை பார்க்கிறார் காசிபர். அது மட்டும் இல்லாமல் இந்த காட்டிலே அழகிய மலைகள், குன்றுகள், நீர்வீழ்ச்சிகள், அருவிகள், மலர்ச்சோலைகள் இப்படி எல்லாமே இருக்கிறது. இது யார் ஏற்படுத்தியது என்று வியக்கிறார் காசிப முனிவர். யார் செயல்? பிரம்மன் செயலாக இருக்குமா? விஷ்ணுவின் செயலாக இருக்குமா? இல்லை பிரம்மனும் விஷ்ணுவும் காண முடியாத சிறப்பாக இருக்கிற சிவன் செயலாக இருக்குமா என்று யோசிக்கிறார். சரி, காட்டிலே இப்படியெல்லாம் வந்ததே இந்த அழகு, இது ஒரு வேளை நல்லதுக்காக இருக்குமா, இல்லை தீய வழி நம்முடைய தவத்தை கெடுப்பதற்காக இருக்குமா, என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்றெல்லாம் புலம்பினார். சரி, நல்லதுதான், ஆனால் நம்மளால் அறிய முடியவில்லையே, இவ்வளோ பெரிய முனிவராக இருக்கிறோம், நம்மால் அறிய முடியவில்லையே, குற்றம்தான் என்று வருந்துகிறார். சரி, இப்போ ஓரளவுக்கு தெளிந்து கொண்டு சரி நம்ம தவம் செய்யலாம்னு முயற்சி பண்ணுறார். இந்த நேரம் பார்த்து தான் மாயை ஒரு குன்றின் மேல் தனித்து காட்சியளிக்கிறார். இப்போ தவம் செய்யணும்னு நினச்ச அந்த மனசு இப்போ ரிலாக்ஸ் ஆகுது. மறுபடியும் இவளை பார்க்க தோணுது. என்னடா இது, கற்பகத்தில் படரும் கொடியாக இருக்குமோ, ஒருவேளை நம்ம தவத்தினால்தான் இது வந்ததோ என்று பார்க்கிறார். தவத்தை கைவிட்டு அந்த இடத்திலே இருந்து நீங்கி மாயையை நோக்கி வந்தார். பார்த்தால் பெண் வடிவமாக இருக்கிறது. காம மயக்கத்திலே மனம் ஈடுபட்டு விட்டது. வெந்தாமரையில் உள்ள கலைமகளாக இருப்பாளோ, இல்லை இவள் திருமகளாக இருப்பாளோ, தெய்வ பெண்ணோ ஆனால் நாம் எல்லாவற்றையும் அறிந்தவன், அதனால் அவர்கள் இல்லை. இப்படி காம உணர்வை நமக்கு ஊட்டிய இந்த பெண் யார், தெரிந்து கொள்ள முடியவில்லையே என்று வருந்துகிறார் காசிபர். பிரம்மன் படைப்பு என்றால் அழகு இருக்காது. அளவு கடந்த மாயை செய்யும் செயலாக இந்த மாயை இருக்கிறாளே, என்ன செய்வேன் என்றெல்லாம் வருந்தினார் காசிபர். தவ வலிமையை ஞானத்தை இழந்து விட்டார். அதாவது தவம் செய்கிறவன் இறைவனை நினைத்தால் தவம் வரும், இறைவனை விடுத்து ஒரு பெண்ணை நினைத்தால் தவம் அந்த முயற்சி செயல் வலுவிழக்கும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது ஆசை வந்துவிட்டது, அந்த பெண்ணோடு புணர விரும்ப வேண்டும் என்ற நிலை வந்துவிட்டது. மனம் தடுமாறுகிறது. ஆண் அன்றில் பறவையின் தன்மை போல வருத்தம் கொண்டார் என்று அன்றில் பறவைகளுக்கு இருக்கக்கூடிய பெண் அன்றிலை நோக்கி ஆண் அன்றில் உறவு கொள்ள வேண்டும் என்று விரும்புவதைப் போல வருத்தம் கொண்டார் என்று இவர் சொல்கிறார். சரி.